அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரழிவை ஏற்படுத்தும் ஏழு பெரும் பாவங்களை தவிர்த்து விடுங்கள் என்று கூறினார்கள். அதில் ஒன்று வட்டி. வட்டிக்கு வட்டி, டபுள் வட்டி, மீட்டர் வட்டி, நிமிட வட்டி, ஸ்பீடு வட்டி, ரன் வட்டி, கந்து வட்டி, தண்டல் வட்டி, இப்படி பல வகையான வட்டிகள் இருக்கின்றன. வட்டி வாங்குவது, கொடுப்பது, எல்ஐசி கொடுப்பது, வீட்டு லோன் கொடுப்பது, இதற்கு சாட்சிகளாக இருப்பது, சீட்டு கட்டுவது, இப்படி பெரும் பாவங்களை அல்லாஹிற்கு மாற்றமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் கெட்ட ஆத்மாவின் ரூகையும் நல்ல ஆத்மாவின் ரூகையும் எப்படி வாங்குவாங்க என்றும், கெட்ட ஆத்மாவின் ரூகை எப்படி கொடூரமான முறையிலும் நல்ல ஆத்மாவின் ரூகை எப்படி இலகுவான முறையிலும் வாங்குவாங்க என்று நாம் இந்நாடகத்தில் பார்க்கலாம். இந்த உலகத்தில் அல்லாஹிற்கு மாறு செய்யுமாறு அதிக மனிதர்கள் பெரும் பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். காட்சி ஒன்று.
அஸ்ஸலாமு அலைக்கும், உள்ள வரலாமா?
வலைக்கும் இஸ்லாம். உள்ள வா சுஜானா, உட்காரு.
எங்கள் வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உங்கள் வீ நீங்கள் தான் வட்டிக்கு கொடுக்கீங்கல்ல, எனக்கு தான் ஒரு லட்சம் ரூபா வட்டிக்கு பணம் தர முடியுமா?
ஆ உட்காருங்க, எடுத்துட்டு பாருங்க.
என்னது இது சத்தம்? ஐயோ.
மது மது அருந்துவது, விபச்சாரம் செய்வது, சூதாட்டம், போதைப் பொருட்கள் வாங்குவது, விற்பது இப்போது சிறுவர்களிடமிருந்தும் இன்று வரை காணப்படுகிறது. ஸ்கூல் போறவங்க சிறுவர்களாகவும் இருக்கட்டும், காலேஜ் போற மாணவர்களாகவும் இருக்கட்டும், வேலைக்கு போற பெரியவர்களாகவும் இருக்கட்டும், இப்படிப்பட்டவர்கள் போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அல்லாஹுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மதுவை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவை எப்போதுமே வெறுத்திருக்கிறார்கள். மது மற்றும் சூதாட்டம் இதன் மூலம் உங்களுக்கிடையே பகைமையும் வெறுப்பையும் ஏற்படுத்துகின்றன. அல்லாஹுவின் நினைவை விட்டும் தொழுகை விட்டும் உங்களை தடுக்கின்றன. இதைத்தான் ஷைத்தான் விரும்புகிறான். இதை நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்களா என அல்லாஹ் அல் குர்ஆனில் அஞ்சாவது அத்தியாயம் தொண்ணூறாவது வசனத்துல கேட்கிறான். மது மற்றும் சூதாட்டம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்களுக்கு பயனை விட கேடு உலகிலும் மறுமையிலும் விளைவிக்கும். யார் நம் வசனங்களை புறக்கணிக்கிறார்களோ அவர்களின் மறுமை நாளில் மிக பெரும் வேதனை உண்டு. அவர்கள் அல்லாஹ்வின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது. இறுதி கட்டமாக மதுவை முற்றிலும் புறக்கணிக்க வேண்டும் என அல் குர்ஆன் கட்டளையிட்டது. இதனை பின்பற்றுவோம் நம்பிக்கை கொண்டோரே. மது, சூதாட்டம் ஷைத்தானின் நடவடிக்கைகளாகும். இதை நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். விலகிக் கொண்டால் வெற்றியடைவீர்கள்.
நாங்கள் இதில் ஒரு லட்ச ரூபா பணம் இருக்கு, அதை வச்சு பேங்க்.
இல்லை, மாதம் மாதம் கரெக்டாக கட்டிடணும். வட்டி ஒரு மாதம் கட்டினா கூட மறுநாள் டபுள் ஆயிரும். உங்களை நம்பி தான் ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கேன், கரெக்டாக கொடுத்துருங்க.
ஆ சரி, போயிட்டு வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்ம வட்டி, மது இதைத்தான் பெரிய பாவம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம சாதாரணமாக மிக பெரும் பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதான் புறம். இதை நம்ம சாதாரணமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். வீட்டுக்கு வீடு வாசல்ல உட்கார்ந்து ஒருவரை பற்றி ஒருவர் சாதாரணமாக புறம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
Hi friends.
Hi.
நான் குப்ரா வீட்டுக்கு வட்டிக்கு வாங்க போனேன். அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன நடந்துச்சு?
திடீர்னு ஒரு சத்தம். என்னன்னு போய் பார்த்தா அங்க அவனோட பையங்க எல்லா பசங்க எல்லாரும் மது அருந்திக்கிட்டு இருக்காங்க.
என்ன?
அவன் என்னன்னா வட்டிக்கு வீட்டு சம்பாதிக்கிறான். அவன் மவன் என்னன்னா குடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி அவங்க இவ்வளோ அன்த்துக்கு பாவம் செய்தாங்களா, இவங்களுக்கு எவ்வளோ அன்த்துக்கு அல்லாஹ் மறுமையில தண்டனை கொடுப்பான்.
இதை விடு, நான் ஒன்று சொல்றேன். அந்த ஆசிகா இருக்கால்ல,
எந்த அசிக்காவ சொல்லுத?
அதான் கட்டையா இருப்பாளே அவதான்.
அவளா? சொல்லு.
அவ திமிரு பிடிச்சவா, ஒழுக்கமே இருக்காது. அவ அவ கூட யாருமே பேச மாட்டாங்க.
அப்படியே அவள நல்லவன் நினைச்சேனே.
நீ அவ்வளோ சீக்கிரம் அவளை நம்பிராத.
நம்பிட மாட்டேன்.
ஏம்மா இப்படி பேசுறீங்க? முதல்ல நீங்க ஒழுங்கா இருந்துட்டு அடுத்து மற்றவங்கள பத்தி பேசுங்கன்னு அல்லாஹ் கூறுகிறான். நூற்றி ஏழாவது அத்தியாயத்தில் ஒன்றாவது வசனம், ஃபைலுல்லி குல்லி ஹுமசத்தில் லுமஸா, குறைகூறி புறம்பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான்.
எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீ போ.
உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீ போ.
நாற்பத்தொன்பது அத்தியாயில பன்னெண்டாம் வருஷத்துல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், முக்மீன்களே, சந்தேகமான பல எண்ணங்களிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். எண்ணங்களே சில பாவங்களாகும். பிறர் பிறரின் குறைகளை துருவி துருவி ஆயாதீர்கள். உங்களின் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். ஒருவர் தன்னுடைய சகோதரி மாமிசத்தை அவர் இறந்த பிணமாக இருக்கும் நிலையில் அவர் புசிக்க விரும்புவாரா? அதை நீங்கள் வெறுத்து விடுவீர்கள். அல்லாஹ்விடத்தில் மிக கேவலமாக கருதப்படுவது இந்த புறம்தான். நம்ம வட்டி, மது, புறம் இப்படி பெரிய பாவங்களை செய்தனால நம்ம அல்லாஹ் வந்து எப்படி கொடூரமான முறையில ரூக வாங்குவாங்க என்று பார்ப்போம்.
ولو تشاء إذ يتوفى الذين كفروا للملائكة وجوهكم وأدبارهم وأدبارهم وذوه كريا.
நிராகரிக்கப்பட்டவர்களே, நிச்சயமாக உங்களுக்கு நரகம் கடமையாக்க.
பட்டது, சொர்க்கம் ஹராமாக்கப்பட்டது. நீங்கள் இவ்வுலகில் செய்த பாவங்களுக்காக உங்கள் உயிரை கடுமையாக வாங்க மலக்குல் மவுத் வருவார்கள்.
குபுரா, குபுரா, நான் தான் மலக்குல் மவுத். அல்லாஹ்வின் கட்டளைப்படி உங்களுடைய ரூஹை வாங்க வந்திருக்கேன். இவ்வுலகில் செய்த தீமையின் காரணமாக இவ்வேதனையை சுவையுங்கள். ஓ தீய ஆத்மாவே, அல்லாஹ்வின் அதிருப்தியை பெற்றவரே, அல்லாஹ்வின் சாபத்திற்கு உள்ளானவரே, இவ்வுலகில் செய்த தீமையின் காரணமாக இத்தண்டனையை சுவையுங்கள். தீய ஆத்மாவே, வெளியேறி வா.
எப்படி கொடூரமான முறையில் ரூக வாங்கினாங்க என்று பார்த்தோம். அல்லாஹ் தான் நம்மை பாதுகாக்கணும். அல்லாஹ் வணக்க வழிபாட்டிலும் நல்லடியார்களின் ரூகை எப்படி இலகுவான முறையில் வாங்குவாக என்று நாம் பார்க்கலாம்.
டயர்டாக இருக்கு, கொஞ்ச நேரம் பாடும்.
நாங்க தான் வானவர்கள்.
நாங்கள் தான் அல்லாஹ்வின் அனுப்பப்பட்டவர்கள்.
கீழே உட்கார வச்சுருங்க, கீழே உட்காருங்க,
நாங்க தான் அல்லாஹ்வின் ரூ ரூஹை வாங்க வந்தவர்கள்.
கீழே பசங்களை கீழே உட்கார வச்சுருங்க.
அல்லாஹ் திருக்குறள் சொல்தான், நான் முப்பதாயிரத்தில் நாற்பதாவது வசனம் சொல்கின்றான். கால சும்ம கால ரப்பனல்லாஹ் சும்மஸ்தகா தனஸ்ஸலுல் அலைக மலாயிகத்துஹு தஹாஃபூன தஹாசூன ஜன்னத்தில் தி குன்தும் துதுராபா.
எவர்கள் எங்கள் இறைவன் என்று கூறிய பின் அதில் உறுதியாக நிலைத்து நிற்கிறார்களோ அவர்கள் மீது வானவர்கள் இறங்குகிறார்கள். மேலும் கவலைப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள், சுவனத்தின் நாள் இதோ.
நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபி ஹயாத்தி துன்யா வஃபில் ஆஹிரத்தி வலஹும் ஃபிஹா மா தஸ்தஈன் அன்ஃபுஸஹும் வலஹும் ஃபிஹா மா தத்தஊன்.
நாங்கள் உங்களுக்கு ஏற்ற து ஊற்ற துணையாக இருப்போம். இந்த உலக வாழ்க்கையிலும் மறுமையிலும் நீங்கள் விரும்பியது அனைத்தும் உங்களுடையதாகிவிடும்.
அல்லாஹ் திருக்குறள்ல சொல்தான், எண்பத்தி ஒன்பதுல இருந்து இருபத்தி ஆறுல இருந்து முப்பது அத்தியாயம் வரை சொல்தான். யா அய்யுஹன் நஃப்சு முதுமஇன்னா
மற்றொரு புறத்தில் அறிவிக்கப்படும், ஓ அமைதியடைந்த ஆன்மாவே,
அர்ஜிஉ இலா ரப்பி ரலியத்தும் மர்லியா
செல் உன் இறைவனின் பக்கம் உன் நல்ல முடிவை கொண்டு மகிழ்ந்த நிலையில், மேலும் உன் இறைவனின் திருப்பெயரை பெற்ற நிலையில்
ஃபத்குலி ஃபி இபாதி
இணைந்து விடு என்னுடைய நல்ல அடியார்களுடன்,
வத்குலி ஃபி ஜன்னத்.
புகுந்து விடு என்னுடைய சுவனத்தில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹ்வின் நல்லடியாரே, நீங்கள் இவ்வுலகில் செய்த நன்மைக்காக வேண்டி சுவனத்தில் மகிழ்ச்சி அடையுங்கள். உங்கள் ரூகை இலகுவான முறையில் கைப்பற்றுவதற்காக அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்தான். ஓ நல்ல ஆத்மாவே, அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றவரே, அல்லாஹ்வின் இலகுவான முறையில் வெளியே வா.
எப்படி நல்ல ஆத்மா எப்படி இலகுவான முறையில் வாங்குறாங்க என்று பார்த்தோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.